வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவினர் டிஜிஎல் பிரபு. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அகத்தீஸ்வரர் ஸ்பின்னிங் மில்லு, இந்த கம்பெனிக்கு தான் நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாலையூர் நால்ரோடு, சுள்ளறும்பு கிராமம், வேடசந்தூர், திண்டுக்கல். இந்த மில்லுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் பாயிண்ட் பார்க்க.
ம் ம் ஆ ம் இதான் அடையாளம் வச்சுக்கணும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கூட வாட்டர் டிவினர் டிஜிஎல் பிரபு. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் ஸ்பின்னிங் மில்லில் தாங்க இருக்கோம். நம்ம வந்து இந்த இடத்துல நீரோட்டம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நம்ம வந்து இந்த இடத்துல மெயின் கேட்டு பார்த்தீங்களா, இந்த மெயின் கேட்டில் இந்த மெயின் கேட்டில் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மெயின் கேட்டில் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடி இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட்டாக கொடுத்துருக்கோம். டெப்த்து வந்து ஆயிரம் அடி நம்ம சொல்லியிருக்கோம். மொதல் கேப்பு ஐநூறு அடியில் கேப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னு மில்லு, ஸ்பின்னிங் மில்லுக்கு தான் ஏற்கனவே இவங்க ஒரு போர் ஓட்டியிருக்காங்க. இந்த மில்லுக்கு பெஸ்ட்டான ஒரு பாயிண்ட்டு, இந்த ஸ்பின்னிங் மில்லுக்கு பெஸ்ட்டான ஒரு பாயிண்ட்டாக இந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். Centre point. நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்களாண்ணே?
டிரைவர்.
டிரைவருங்களா? சரி சரி. உங்கள் பேர்?
வெற்றிவேல்.
வெற்றிவேல். சரி, அவர் டிரைவர், இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவர். ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் சாலைப்புதூர் நால் ரோடு, சுள்ளறும்பு கிராமம், வேடசந்தூர், திண்டுக்கல் மாவட்டம். இந்த இந்த கம்பெனிக்கு தான் நம்ம பாயிண்ட்டு பார்த்து கொடுத்துருக்கோம் ஸ்பின்னிங் மில்லுக்கு. மெயின் ரோடு கேட் என்ட்ரன்ஸ்லேயே பாயிண்ட்டு. ஏற்கனவே போர் ஓட்டிருக்காங்களாண்ணே?
ஆரம்பத்தில் ஓட்டினதான்.
ஆரம்பத்தில் தரமாக ஓட்டினது தான். சரி சரி. அந்த மேடம் என்ன வேலை பார்க்குறாங்க?
அவங்க கேசிஆர்.
அவங்க தான் கேசியரா? சரி, ரைட்.